இதெல்லாம் கரெக்டாக பொருத்துனாதான் மோட்டார் சைக்கிளாக ஓடும். எல்லாரோடையும் நம்ம பழகும் போது மிகப்பெரிய ஒருங்கிணைப்பு நடக்கும். அந்த ஒருங்கிணைப்பு தமிழகத்தில் வந்துருச்சுன்னா நாம வந்து மற்றவர்களுக்கு வந்து சேவைக்கும் பொறுப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நல்ல ஒரு வட்டத்தில் அடிக்கடி நம்ம சொல்லுவோம். சேவைன்னா என்ன, பொறுப்புனா என்ன? இப்போ நாமளா தேர்ந்தெடுத்து செய்கிறது சேவை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். நீங்க வந்து ஒரு ஐம்பது பேருக்கு யாருமே பட்னி இல்லாமல் இருப்பது என் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து பொறுப்பு. இதுதான் சேவைக்கும் பொறுப்புக்கும் உள்ள அதற்குண்டான முயற்சி ஒன்று பண்ணும்போது இந்த சமுதாயம் மிகப்பெரிய மாற்றத்தை இருந்தா கூட மக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு ஒன்பது களங்களை ஒரு துறைகளை பிரித்து மொத்தம் நூறு துறைகளை ஏற்படுத்தி அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த நூறு பொறுப்பாளர்களையும் ஏற்படுத்தி இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படும் போது மிகச்சிறந்த மாற்றங்கள் உண்டாகும். பணத்துக்கும் பதவிக்கும் புகழுக்கும் அடிமை ஆகாதவர்கள், இப்படி தன்னலமற்று சேவை செய்யக்கூடிய செய்யக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. ஆனா எல்லாம் செதறி கிடக்குறாங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கும் போது ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றம் வரும் என்பதை நோக்கி அதற்கான எல்லா முயற்சிகளிலும் நாம் ஈடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
குழந்தைகளையும் அமர வைத்திருக்கிறது. நவீன சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் உரையாற்றியதற்காக மிகவும் நன்றி.
தொடர்ந்து இந்த மேடையில் உரையாற்றுவதற்கு நம்ம கரூர் போனோம் அப்படின்னா வாழகம் என்ற ஒரு இடத்துல நிறைய இயற்கை சார்ந்த பணிகள் செய்யறதை தொடர்ந்து பார்க்கலாம். அதுலேயும் முத்தாய்ப்பாக வளர்ந்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு பயிற்சி அளித்து அந்த தலைமுறையை இயற்கையோடு எப்படி உருவாக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்ல அத்தனை மக்கள் மத்தியிலும் கொண்டு சென்றிருக்கக்கூடியது நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம். அந்த நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவத்தினுடைய அறங்காவலர் மரியாதைக்குரிய திரு ஆர் ரமேஷ் அவர்களை வாழ்வுரையாற்ற முன்னுரை உரையாற்ற அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அந்த இயற்கை வேளாண்மை பண்றவங்க இல்லை வேளாண்மை பண்றவங்களை வந்து நம்மாழ்வார் ரொம்ப சகோதரர் ஜெயராமன், சகோதரர் வந்து ஐயாம்பாங்க. ஏன்னு கேட்டால் ராமனும் ஜெயராமனும் கிட்டத்தட்ட ஒரே காலத்துல தான் கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் நம்மாழ்வார். எல்லாரும் நிறைய வேலையை செய்வாங்க, அவங்க ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலையை ஜெயராமன் அண்ணனுக்கு கொடுத்தது வந்து ஒரு வேளை நம்மாழ்வார் தான். ஏன்னா அந்த எட்டு நெற்கதிர்களை எடுத்து முதல்ல வந்து அந்த ஜனங்கள் உங்களுக்கு ஏற்ற வகையில் சொல்லி கிரியேட் ஜெயராமன் புத்தகை போன கிராமங்கள்ல இந்த கிராமம் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து குருவிடிச்சான், பூம்பாறை, வெள்ளக்குருவிக்காடு, ராமகுருவிக்காடு கூடிய பார்வையாளர்கள் எடுத்து அண்ணன் கொடுத்தாங்க. சிறப்பாக இருந்திருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. மிகச்சிறப்பாக அந்த வேலையை யாருக்கு ஜெயராமன்.
ஏன்னா தன்னுடைய சூழலிலே, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சூழலிலே, பொருளாதார சூழலெல்லாம் தாண்டி கூட ஒரு பெரிய அர்ப்பணிப்பு, ஒரு தீவிரமான வேலை செய்தார். இன்று ஜெயராமன் ஐயா அவருடைய மரணத்தின் போது நான் வரும்போது ஒரு சிறு எடுத்து சென்ற வேலை என்ன ஆகுமோ, இவ்வளவு பெரிய வேலையை எடுத்து போயிருக்காங்க, இந்த பாரம்பரிய நெல்லைகளை பாதுகாக்கக்கூடிய வேலையை எடுத்து போயிருக்காங்க, அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, யார் அதை கொண்டு போவா? ஏன்னா ஒரு ஒரு வட்டத்திலிருந்து வந்தவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த அமைப்பு. அந்த வகையில அவங்களுக்கு நம்ம செய்கிற வேலையை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு குழுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகச்சிறிய விஷயம், பெரிய விஷயம், சிறிய விஷயம் அல்ல. ஏனென்றால் இப்ப நம்மாழ்வார் இல்லாத போது நான் அதை எந்த அளவுக்கு எடுத்துச் செல்லப்படும், இல்லை இயற்கை வேளாண்மைக்கான பயிற்சிகளை வானகத்தை நம்பி யாரும் வருவாங்க எனக்கு இருந்தது. நம்மாழ்வார் இல்லாத வானகத்தை யாராவது வருவார்களா என்று. ஆனால் பார்த்தால் இப்பொழுது ஐயா நம்மாழ்வார் இருக்கும்பொழுது ஒரு வருடத்திற்கான வருகை சுற்றி பார்க்க வானகத்தில் வருகை இருந்தவர்கள் ஆயிரம் பேருக்கு குறைவாக இருந்தார்கள். இப்பெல்லாம் சராசரியாக வருடத்திற்கு ஐந்தாயிரம் பேர் பக்கமாக வானகத்தை சுற்றி பார்க்க வருகிறார். அந்த வகையிலே அவர் எல்லாம் கேட்பாங்க, நம்மாழ்வார் இறந்த பிறகு அவர் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, பெருசா நிகழ்ச்சி பண்றீங்களே, எங்க போனாலும் ஜெயராமன் ஜெயராமன் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, ஏன் ஜெயராமன் ஐயாவுடைய புகழ் புகழ் கேட்பதற்கல்ல, எம் ஜெயராமன் என்ற பெயரை சொன்னால் பாரம்பரிய நெல்விதைகள் மனதில் ஞாபகம் வரும். இந்த பாரம்பரிய